வாழும்போது வாழ்க்கைக்கான அர்த்தம் தெரியாமல் எப்படியோ வாழ்ந்து விடுகின்றோம். பொருள் சேர்ப்பது, புகழ் சேர்ப்பது, சொந்த பந்தங்களை சேர்ப்பது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போவதின் காரணமாக நமக்கு வாழ்வதற்கு நாட்கள் பத்தவில்லையோ என்னமோ தெரியவில்லை. அப்படி ஒரு இக்கட்டான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விடுகிறோம். எப்படி வாழ்ந்தாலும் சரி, உண்மை பொருளை அறிந்து கொள்வதற்கு இங்கே யாருக்கும் துணிவிருப்பதும் இல்லை. அதற்கான முயற்சியும் பெரும்பாலும் யாரும் செய்வது இல்லை. பெரும்பாலுமானவர்கள் அதற்கான வாய்ப்பு பெற்றவர்கள் வெகு சிலரே அவர்கள் முயல்கிறார்கள். ஒருவேளை இந்த பிறவியில் முடியாவிட்டாலும் அடுத்த பிறவியில் அவர்களுக்கு அது எட்டி விடுகிறது. பிறப்பில்லா நிலையை வந்துட்டு அவர்கள் எய்துவதற்கான அந்த வாய்ப்பை இறைவன் அவர்களுக்கு நல்கி விடுகிறார். ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னு வாழ்க்கையை பற்றின நிதர்சனமான உண்மையை நம்ம அறிஞர்களும் சரி ஞானிகளும் சரி நிறைய விளக்கமாக சொல்லிட்டாங்க. ஆனால் எத்தனை சொன்னாலும் எல்லாத்தையும் மறந்துவிடக்கூடிய இந்த மனம் அப்படிங்கிறது அதையும் மறந்து விடுகிறது. இயற்கையிலே சொல்லப்போனால் இந்த மறதி அப்படிங்கிறது நம்ம மனிதர்களுக்கான வியாதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லாருமே போகிறோம், அதாவது எல்லாருமே போய் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவன் மரணித்த இடத்திற்கு சென்று பாருங்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. மருத்துவமனைக்கு சென்று பாருங்கள் அப்படின்னு. அப்பதான் அந்த வாழ்க்கையோட தன்மையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படின்னா அந்த மரணம் நடந்த வீட்டில் அந்த அந்த உடல் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உடலுக்கு பெயர் மறக்கப்பட்டு விட்டது இல்லையா? இப்போ நமக்கு பெயர் வந்துட்டு தாய் தந்தை வைத்த பெயர் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெயர் இருக்கும். அந்த உடலை விட்டு அந்த உயிரானது நீங்கிவிட்ட பிறகு அந்த பெயர் எக்காரணத்தை கொண்டும் பயன்படாது. யாருமே அந்த பெயரை பயன்படுத்த மாட்டார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சும் நம்ம ஆடுறோம். அப்படிங்கும் போதுதான் வாழ்க்கையை பற்றின என்ன தெளிவு நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிற கேள்வி நமக்கு இயல்பாகவே எழும்புது. யோசித்து பாருங்க, இது எங்கேயாச்சும் நடக்குதா? உயிர் பிரிந்த பிறகு கோபிநாத் அங்கே படுத்திருக்காருன்னு யாரும் சொல்ல போகிறாங்களா? கிடையவே கிடையாது. இல்லை உங்கள் பெயரை சொல்லி அங்கே படுத்திருக்காரு, அவரை கொண்டு போய் வந்து அடக்கம் பண்ண, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே பேரில் ரொம்ப அருமையாக முடிச்சுட்டு போயிடுவாங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். கோடி கோடியாக சம்பாரித்து, கோடி கோடியாக சம்பாரித்து தன் பிள்ளைகளும் சாப்பிடாமல், அது யாருக்காக கொடுக்கப்பட்டதோ அந்த மக்களுக்கும் அது செல்லாமல் கொண்டு போய் ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு பதுங்கு குழியில் பதுக்கி வைத்த பணங்களை கூட நீ செல்லும் நேரத்தில் எட்டி கூட பார்க்க முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமாக தெரியும். எனது சந்ததிகளுக்கு சேர்க்கின்றேன், 7 தலைமுறைக்கு சேர்க்கின்றேன்னு சேர்த்து நிஜமாக அவங்களால் அதை பயன்படுத்த முடியுமானா பயன்படுத்த முடியாதுங்கிறது நிதர்சனமாக தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் அந்த பேராசையின் காரணமாக ஊரை அழித்து உடையில் போட்டு அது வீணாகத்தான் போகும் என்று தெரிந்த பின்னரும் கோடி கோடியாய் கோடி கோடியாய் பலர் பசியாற்றுவதற்கு இருந்த அந்த பணத்தை பலர் பசியாற்றுவதற்காக வந்த அந்த பணத்தை வந்துட்டு கொண்டு போய் மூடி மறைச்சு வச்சு என்ன பலனை காண போகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சோம்னா தெரிஞ்சிடும். அதையும் யோசிக்க கூட இல்லை, அதையும் மறந்தாச்சு. ஏன்னா காலன் வந்து நிற்கும் பொழுது உன்னால் ஒரு ரூபாயை கூட கையில் எடுத்துக்கொண்டு போக முடியாது. உனக்கான நேரம் முடிஞ்சிருச்சுன்னா ரொம்ப அக்யூரட்டாக, நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்ல போனால் அக்யூரட்டாக துல்லியமாக அந்த நேரமானது உனக்கு குறிக்கப்பட்டிருக்குன்னா அந்த நேரத்தை தாண்டி உன்னால் ஒரு வினாடி கூட அந்த உடலில் இருக்க முடியாது. காலன் வந்து அழைக்கும் போது ஐயா நான் அதை எடுத்து வருகிறேன், இதை எடுத்து வருகிறேன், எதையுமே நீ அவரிடம் கேட்க முடியாது. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். இது நடக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா? இது நடக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனாலும் ஆடுகின்றோம், ஆனாலும் ஆடுகின்றோம். இங்கு நடப்பதெல்லாம் உண்மை என நினைத்து ஆடாத ஆட்டத்தை ஆடுகின்றோம். சேர்க்காத பொருளையெல்லாம் சேர்க்கின்றோம். எல்லாமே ஆசை, புகழ், என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் சேர்க்கணும் ஐயா. ஆனால் உண்மையான பொருள், உண்மையான அந்த ஆற்றலை உணர்ந்து கொள்வதற்கு யாரும் முற்படுவதில்லை. சரி, அப்படித்தான் நம்மளால் எடுத்துட்டு போக முடியல. அந்த உடல் அங்கே சாத்தி வச்சிருக்காங்க. நம்ம எவ்வளோ நினச்சிருப்போம், என் கணவர் என் மீது அதீத அன்பு கொண்டுள்ளார், எனது மனைவி நான் இல்லாவிட்டால் தவித்து போய்விடுவாள், எனது குழந்தைகள் எல்லாம் நான் இல்லாவிட்டால் என்ன செய்யுமோ ஏது செய்யுமோ, என் பெற்றோர் என்ன செய்வாரோ ஏது செய்வாரோ, இப்படி நம்ம மனசு எவ்வளோ கடந்து துடிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லை. நம்ம இல்லைன்னா உலகமே சுத்தாது, நம்ம இல்லைன்னா இந்த ஊர் செயல்படாது, நம்ம இல்லைன்னா எதுவுமே நடக்காது. இப்படி ஒரு மாயை நம்ம மனதுக்குள்ளே உருவாக்கி வச்சுருக்கோம்ல. சரி, நம்ம இறுதி நாட்களுக்கு அப்புறம் வேண்டாம். நம்ம இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு மரணம் நடந்த வீட்டுக்கு போகிறீங்க, அங்கேயே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இதே எண்ணங்கள் தான் அந்த ஆத்மாவிடமும் இருந்திருக்கும். என்ன நடக்கிறது என்று பாருங்கள். அது இந்த காலத்தில் கண்ணில் கூட தண்ணி வர்றதில்லை, அந்த அளவுக்கு போயிடுச்சு. அதாவது யதார்த்தத்தை புரிந்து கொண்ட மனிதர்கள் அப்படின்ட்டு நம்ம வச்சுக்கலாம். நம்ம சொல்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பிரேதத்தை உடலை அந்த இடத்தை விட்டு நகர்த்தி வெளியே போகிறதுக்கு முன்னாடி கூத்தும் கும்மாலுமா அடாடாடாடா எப்படி ஒரு அது வந்து சோகம் நடந்த வீடாகவே தெரியாது சில இடத்தெல்லாம். எப்படா இந்த இடம் காலியாகும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க மாதிரியான அந்த நிலைக்கு வந்துட்டு தள்ளப்பட்டு விட்டோம். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் எந்த உறவுகளை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க, ஆத்மார்த்தமாக உங்கள் கூட வந்துட்டு அவ்வளவு பிணைப்பாக இருந்தவர்களாக இருந்தாலும் 3 அல்லது 4 நாட்களுக்கு பிறகு அவர்கள் வேலையை தொடர சென்று விடுவார்கள். யாரும் உங்கள் நினைவில் வாடப்போவது இல்லை. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த உலகம் தன் இயக்கத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத எந்த காலத்திலையும் மறந்துடாதீங்க. அவ்வளோதான். கொண்டு போய் நம்ம உடலை வந்துட்டு தகனப்படுத்திடுறாங்க, இல்லை வந்து கொண்டு போய் புதைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நம்மளும் பார்க்க போகிறதில்ல. சரி, அவ்வளவுதான் வந்து பாசமாக இருந்தாங்கல்ல, இப்போ ஒரு உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சு, உறவினரோட உயிர் பிரிஞ்சிருச்சு, அந்த உயிர் எங்கே போச்சுன்னு யாராச்சும் யோசிக்கிறாங்களா? கண்டிப்பாக கிடையாது. அதை தான் சொல்கிறது, வாழும் பொழுதே இந்த உயிருடைய தன்மையை தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிறகு இந்த உயிரானது என்ன அடைய போகிறது, என்னவாக மாறப்போகிறது என்பதை இருக்கும் பொழுதே உணர்ந்து கொள்வதற்கு முற்படுங்கள் அப்படின்ட்டு தான் எல்லாருமே சொல்லப்படுவது, எல்லாத்துக்குமே வேண்டுகோளாக வைக்கப்படுறது. நம்ம அதெல்லாம் எந்த இடத்துலையும் நம்ம பார்க்கறது இல்லை. ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் ஒரு பழைய வீட்டில் வந்து நம்மளால் குடியிருக்க முடியாது. ஒன்று அதை பழுது பார்க்கணும், இல்லையா அந்த வீட்டை மாற்றணும். இதுதான் இயல்பு, நல்லாவே தெரிஞ்சது. இப்போ கோடிக்கணக்கில் காசு போட்டு கட்டினாங்க, அதுக்காக நான் இதுக்குள்ளேயே இருக்கிறேன்னு ஒரு இடிஞ்ச பங்களாலேயோ இடிஞ்ச வீட்லேயோ நம்மளால் இருக்க முடியாது, சரிங்களா? அதே போல தான் இந்த உயிர் தன்னோட நிலையை அறிந்து கொள்வதற்கு, தான் இறைவன் என்பதை உணர்ந்து அந்த இறைவனுடன் இரண்டர கலப்பதற்காக பல வடிவங்களை எடுக்கிறது, பல உடல்களை தேடி தேடி செல்கிறது. அதற்கான சந்தர்ப்பம் அதை இயற்கை செய்த ஒரு சதுரங்கம் மாதிரி இது. இதிலிருந்து ஒருத்தர் தன்னை உணர்ந்து கொண்டு அந்த இறைவனை அடையக்கூடிய வழி கிடைக்கும் வரையிலும் இந்த உடலானது நமக்கு கிடைக்கும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஜென்மத்தில் நமக்கு சிவபெருமானை வழிபடக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, நம்மை பற்றி உணர்வதற்கான அந்த வாய்ப்பு கிடைத்திருக்குன்னா சரியாக பயன்படுத்திக்கிட்டு உணர முற்பட வேண்டும். வீணே காலம் கழித்து கொண்டு எல்லாம் உண்மை என்று நம்பி மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சிக்குள்ள மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்னமானோம்னா கடைசி வரலும் எதுவுமே நடக்காது. குறைந்தபட்சம் இந்த ஜென்மத்தில் வந்துட்டு அவரை பற்றி யோசிக்கக்கூடிய, அவரை பற்றி சிந்திக்கக்கூடிய இந்த உயிர் எத்தகைய தன்மை வாய்ந்தது, இது எங்கிருந்து வந்தது, எங்கு செல்ல போகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை யோசிக்க ஆரம்பித்தால் கூட அடுத்த ஜென்மத்தில் இதனுடைய அடுத்த நிலைக்கு நம்மால் செல்ல முடியும். அடுத்த நிலைக்கு இதெல்லாம் செல்ல முடியும். ஆனால் அதெல்லாம் விட்டு மீண்டும் இந்த பொருள், இந்த பற்று, இந்த உறவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உண்மை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும் போது மீண்டும் மீண்டும் இந்த பிறவி அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். மீண்டும் மீண்டும் இந்த பிறவி அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இடம் பாலடைந்து விடுகிறதுனா அந்த இடத்த நம்ம மாற்றியாகணும். அதே போல் தான் இந்த உயிரும் தனக்கான வேலை முடியாத போது அந்த உடலில் பலமில்லை என்று தெரிந்துவிட்டால் வேறு கூட்டை நாடி சென்றே தீரும். வேறு கூட்டை நாடி சென்றே தீரும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஒரே உடலில் ஒரு 5000 வருஷமாக இருந்து நான் தவம் பண்ணி இறைவனை உணர்கின்றேன் அப்படிங்கிறது இந்த கலிகாலத்தில் சாத்தியமில்லாத ஒன்று. ஆனால் அதை முற்படும் பொழுது, இறைவனை அறிந்து கொள்வதற்கு முற்படும் பொழுது, குரு கிடைக்கும் பொழுது, சில விஷயங்களை நாம் செய்யும் பொழுது இருக்கின்ற கூட்டிலிருந்து உணர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் எனக்கு அழியாவரம் இருக்கிறது, நான் அழியாமலே இருப்பேன், பொருள் படைத்து ரொம்ப சந்தோஷமா 5000 6000 வருஷத்துக்கு இருப்பேன் நான் நினைக்கிற மாதிரி உறவுகளோடு அப்படின்னா அதுக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
நம்ம நினைக்கிறது மரணம் அப்படிங்கிறது பெரிய துயரம் அப்படின்ட்டு நினைக்கிறோம் இல்லைங்களா? மரணம் அப்படிங்கிறது பெரிய துயரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது அந்த உயிரை பொறுத்தளவு அது ஒரு வரம். இந்த உடல்ல இருந்து இறைவனை என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை, என்னை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை, ஆனால் இனிமேல் இந்த உடல்ல இருந்து எனக்கு எதுவும் ஆக போகிறது இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த உயிரானது வேறு ஒரு கூட்டை நோக்கி செல்கிறது என்றால் அதனை பொறுத்தளவு அதற்கு அது வரமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே பிறவி, அதே போல் பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெருந்துயர் அப்படின்னு ஞானிகள் சொல்லுவாங்க. இதிலெல்லாம் இருந்து விடுபட்டு இந்த உயிரானது, இந்த ஆத்மாவானது இறைவனிடம் செல்லும் பொழுதுதான் அது பேரானந்தத்தை அடையும் அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. இதையெல்லாம் உணர்ந்து கொள்ள பக்குவம் அப்படிங்கிறது கட்டாயமாக தேவைப்படும். அது ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறைவன் உங்களுக்கு உணர்த்துவார். அதை பிடித்து கொண்டு நாம் அப்படியே பயணிக்கும் பொழுது கட்டாயமாக நமக்கான வாய்ப்புகள் இறைவனால் ஏற்படுத்தி தர முடியும், ஏற்படுத்தி தருவார். அதை இந்த இடத்துல தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।